அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்கலாம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய ரகசிய ராகங்கள் என்கிற குறுநாவலின் 5வது பகுதியை தான் நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. செய்யறதுக்கு என்ன இருக்கு சாவித்ரி? உங்க அக்காவை அந்த ஆள் ரொம்ப நேசிக்கிறாரு. வாழ்க்கைக்கு ஒரு ஆண் துணை அவசியம். அந்த ஆண் உண்மையிலேயே அந்த பெண்ணை மனசார காதலிக்கிறான்னா அந்த பெண் கொடுத்து வச்சவ. இது உங்க அக்காவுக்கும் புரியல, உனக்கும் புரியல. எனக்கு என்ன புரியல? 5 வருஷமா உனக்காக ஒருத்தன் காத்துட்டு இருக்கானே, புரிஞ்சா இப்படி கிணத்துல போட்ட கல்லா இருப்பியா நீ? என்னால மீனாவை தனியா விட்டுட்டு எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்க முடியல. இப்ப புரிஞ்சதில்ல, உங்க அக்காவை இரு கரம் நீட்டி வரவேற்க ஒரு மனுஷன் தயாரா இருக்கான். அவர் தயாரா இருந்தா என்ன பிரயோஜனம்? மீனா ஒத்துக்கணும். மேலும் அந்த ஆள், அதான் மளிகை கடைக்காரர் பாலு, பார்க்க நல்லா இருப்பாரு. படிப்பு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தான், நல்ல வசதியானவர் தான். ஆனாலும் MA படிச்ச மீனாக்கு எப்படி இது மாதிரி ஒரு புருஷன் மேல மனசு போகும்? மனோகர் தனது கையில் எடுத்த சாவி கொத்தை மெல்ல சுழற்றி எப்படி சொல்கிறான். இந்த மனசு ரொம்ப பொல்லாதது சாவித்ரி. IAS மாப்பிள்ள வந்தா வேண்டான்னு முகத்தை திருப்பிக்கும். SSLC கூட பாஸ் பண்ணாதவன் பின்னாடி ஓடும். சாவித்ரி மனோகரனை கூர்ந்து பார்க்கிறாள். ஒருவேளை கேலி செய்கிறானோ? மனோகரனின் படிப்புக்கோ உத்தியோகத்துக்கோ செல்வாக்குக்கோ ஒரு குறைவும் இல்லை. இத்தனைக்கும் சிவானந்தம் தனது அருமை மகளுக்காய் தேடி பிடித்த வரன். முதலில் சிவானந்தம் சுயமாய் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டுதான் மனோகரனின் வீட்டில் நுழைந்தார். வீடும் வாசலும் சமுத்திரம் போல் இருந்தது. படியேறி வரன் பற்றி விசாரிக்கவும் ஒரு தகுதி வேண்டும். தனக்கு அந்த தகுதி இல்லையே என்றுதான் சிவானந்தம் தயங்கினார். மனோகரன் தான் ஆபீஸ் போகும் அவசரத்தில் கூட அவரை வரவேற்று ஹால் சோஃபாவில் அமர்த்திவிட்டு மாடியில் இருந்த அப்பாவுக்கு இன்டர்காமில் அழைத்து சொன்னான். அப்பா, உங்களை பார்க்க மிஸ்டர் சிவானந்தம்னு ஒருத்தர் வந்திருக்கார். மாடிக்கு அனுப்பவா கீழே வர்றீங்களா? தோ வந்துட்டே இருக்கேன். மனோகரனின் தந்தை கீழே இறங்கி வந்ததோடு மட்டுமின்றி பிள்ளையை பெற்றவர் என்ற அலட்டல் ஏதுமின்றி மிகவும் சராசரி மனிதராக பேசினார். பொண்ணை என் பிள்ளைக்கும் பிடிக்கணுங்க, மத்தபடி சீர்சனத்தி இதுல எல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்ல. பொண்ணு பார்க்க நல்லா அழகா இருப்பா, அவ அம்மா மாதிரி. போட்டோ இருக்கா? அதுல பாருங்க. போட்டோ எடுக்க என் பொண்ணுங்களுக்கு பிடிக்காது. இன்னும் சொல்ல போனா கல்யாணமே பிடிக்கல என் 2 பொண்ணுங்களுக்குமே. சரியா போச்சு. அப்புறம் எதுக்கு இங்க ஓடி வந்தீங்க? மனோகரனின் தந்தை அழுத்தப்படி எழுந்து விட்டார். சிவானந்தம் அவரது இரு கைகளையும் பிடித்தபடி நா தழுதழுக்க கூறினார்.
அவங்களுக்கு கல்யாணமே பிடிக்காம போனதுக்கு காரணம் கடைசியா பிறந்த என் மூணாவது பொண்ணு மேல இருக்க பாசம்தான். அப்பங்காரன் இருக்கிறதெல்லாம் வாரி விட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறதுனால தங்க கல்யாணத்தை அவங்களே நடத்திக்கிறதா இருக்காங்க. நல்ல இடத்துல 3 பேருக்கும் வாழ்க்கை அமையாதான்னு நான் பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்கேன். உங்க பிள்ளையும் நீங்களும் ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வந்து மீனாவை பாருங்க. சிவானந்தம் மனோகரனின் தந்தையின் காலில் விழாத குறையாக கேட்கிறார். அந்த சமயத்தில்தான் அதிசயம் நிகழ்ந்தது. மனோகரனின் தாய் குளித்து முடித்து பூஜை அறையில் அது நேரம் வரையில் இருந்தவள் கணவருக்கும் வரன் விஷயமாய் பேச வந்திருக்கும் சிவானந்தத்துக்கும் காஃபி எடுத்து வந்தாள். சிவானந்தத்தை பார்த்துவிட்டு ஒரு கணம் அப்படியே நின்று விட்டாள். நீங்க பெரிய பண்ண சிவானந்தம் ஐயால? அதே சிவானந்தம் தாமா. என்னங்க சித்த இப்படி வாங்க, போய் மனோகரனையும் கூப்பிடுங்க, ஐயா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். மனோகரனின் தந்தை விழித்தார். இவ என்ன சொல்றா? இதற்குள் அந்த அம்மாளே ஓடிப்போய் மனோகரனை கைப்பிடியாய் இழுத்து வந்து விட்டாள். மனோகரா, என் கல்யாணம் ஜானவாசத்தோட நிக்கிற நிலையில இருந்துச்சு. எங்க ஊர் பெரிய மனுஷர் தயவால நடந்ததுன்னு சொல்லிட்டே இருப்பேன் இல்லையா? பூஜை ரூம்ல கூட ஒரு தம்பதியோட போட்டோ மாட்டி வச்சிருக்கேனே, அந்த ஐயா இவங்க தான், விழுந்து கும்பிடு. இதற்குள் மனோகரனின் தந்தை மேல் துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு தரையில் விழுந்து வணங்கினார். மனோகரன் இமைக்காமல் சிவானந்தத்தையே பார்த்தான். அவருக்குத்தான் ஒன்றுமே புரியவில்லை. எத்தனையோ கல்யாணங்களை அவர் நடத்தியிருக்கிறார். எத்தனையோ பேருக்கு கடை வைத்து கொடுத்திருக்கிறார். யார் யார் என்று பெயரா வைத்திருக்கிறார்? மன்னிக்கணும், நீங்க யாருன்னு எனக்கு சரியா தெரியல. மனோகரனின் தந்தை கண் கலங்க கூறினார். கல்யாணம் பேசிய போதே எங்க அம்மாவுக்கு இந்த இடம் பிடிக்கல. பொண்ணு நல்லா இருந்தா போதுமா, நம்ம வசதிக்கு ஏத்த இடம் இல்லைன்னு முரண்டு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பொண்ணுக்கு 51 பவுனாவது குறைஞ்சபட்சம் வேணும்னு பிடிவாதம். எனக்கு பொண்ணை பிடிச்சிருந்ததுனால மத்த பேரத்துக்கு படிஞ்சு வந்தாங்க அம்மா. ஆனாலும் கல்யாணத்துக்கு முதல் நாள் ஜானவாசத்தும் போதே நகை எல்லாத்தையும் கொண்டு வந்து காட்ட சொல்லி ரசாபாசம் ஆக்கிட்டாங்க. பொண்ணு வீட்டுல 25 பவுன் தான் அப்போதைக்கு போட முடிஞ்சது. கல்யாணமே நிக்கிற தருவாயில இருந்தது. அப்போ ஜானவாசத்துக்கு மனைவியோட வந்திருந்த நீங்க அவங்க கழுத்துல இருந்து 30 பவுன் சங்கிலியை கழட்டி என் கையில கொடுத்து கல்யாண பொண்ணு கழுத்துல போட சொன்னீங்க, ஞாபகம் இல்லையா? சிவானந்தம் சிரித்தார். அப்ப இருந்தது கொடுத்தேன். நான் கொடுத்தேன்னு சொல்றது கூட தப்பு. சரசுக்கு இதுல இஷ்டம் இல்லாம போயிருந்தா என்னால ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது. நான் சங்கிலியை கழட்டித்தான்னு சொல்றதுக்கு முன்னால அவளே ஜாடையா தான் கழுத்தை தொட்டு காமிச்சு சங்கிலி இருக்கு கொடுத்துடலான்னு சூசகமா சொன்னா. சிவானந்தம் தேய்ந்து போன உள்ளங்கை ரேகைகளை பார்த்தபடி கூறுகிறார். அந்த சிவானந்தத்தை நினைச்சிட்டு இப்ப என் பொண்ணை பார்க்க வர வேண்டாம். அந்த நாளையிலயும் சரி இன்னைக்கும் சரி எவ்வளவு சொத்து இருக்கு, பீரோல எத்தனை சவரன் மிச்சம் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. குழந்தைங்களுக்கு என் மேல நம்பிக்கை கிடையாது. என்னைக்காவது தூங்கிட்டு இருக்கப்பவே அப்பா படுக்க தலகாணி எடுத்து யாருக்காவது கொடுத்தாலும் கொடுப்பார்னு மனோகர் சட்டென அவரது கைகளை சேர்த்து பிடித்தான். சார், நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க தயார். போட்டோவை கூட பார்க்கணுன்ற அவசியம் இல்ல. ஆனா பொண்ணும் என்னை பார்த்து ஏதாவது பேசணும்னு நினைக்கலாம் இல்லையா? அதனால சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லி விசிட். நானு, அப்பா, அம்மாவுமா உங்க வீட்டுக்கு வர்றோம். என்னைக்கு வரலான்னு நீங்க சொல்லுங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாங்களேன். உங்க டாக்டரை நீங்க கேட்க வேண்டாமா? அவளை கேட்டா வேண்டான்னு தான் சொல்லுவா. நீங்க வந்துருங்க. சாவித்திரிக்கு இப்பொழுது நினைத்தாலும் சிரிப்பு வரும். மனோகரின் குடும்பம் வெகு இயல்பாய் வீட்டுக்கு வந்ததும் மீனாவிடம், அப்பா ஏதாவது டிஃபன் செய்யேன் என்று அவர்கள் எதிரே சொல்ல, அவள் நாசுக்காய் மனோகரனின் தாய் வாங்கி வந்த பழங்களையே நறுக்கி 4 தட்டில் வைத்து கொண்டு வந்து வைத்ததும் அந்த அம்மாள் கனிவாக அவளை பார்த்து, எப்ப கல்யாணம் செஞ்சுக்கிறதா உத்தேசம் என்று கேட்டதற்கு அவள் படக்கென்று தேங்காயை போட்டு உடைத்தாற்போல், கல்யாணம் செஞ்சுக்கிற உத்தேசமே இல்ல என்று சொன்னதும் இத்தனையும் கேட்டபடி மனோகரன் குனிந்த தலை நிமிராமல் உட்கார்ந்திருந்ததும் கடைசியில் சுற்றி வளைத்து சிவானந்தம் மனோகரன் வீட்டார் கல்யாணம் பேசத்தான் வீடு தேடி வந்திருக்கிறார்கள் என்ற உண்மையை சொன்னதும் மீனா படபடவென பொரிந்து தள்ளியதும், என்ன சார், எங்க அப்பா வந்து எப்படியாவது என் பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்து நீங்க தான் அவளை கரை சேர்க்கணும்னு கெஞ்சினாரா? அப்படி இல்லம்மா, உங்க அப்பா எங்களுக்கு செஞ்சிருக்க உதவிய மறக்கவே முடியாது. Thanks sir. செஞ்ச உதவியை மறக்கலைன்னா ரொம்ப சந்தோஷம். அதற்கு பிரதியுபகாரமா அவர் பெத்து வச்சிருக்க பொண்ணு கழுத்துல உங்க பிள்ளை தாலி கட்டி ஆகணும்னு அவரையோ என்னையோ வற்புறுத்தாதீங்க. எங்க அப்பா உங்ககிட்ட சொல்லியிருப்பாரே, என்னால நிறைய செய்ய முடியாது, டப்பா காலின்னு. உங்க கல்யாண சமயத்துல கை கொடுக்க எங்க அம்மா சங்கிலி இருந்தது. இப்ப எங்களுக்கு கை கொடுக்க எங்க கை தான் இருக்கு. உங்க அம்மா சங்கிலியும் உன்கிட்ட கொடுத்துட்டு போலான்னு கையோட கொண்டு வந்திருக்கேன். அந்த அம்மாள் சங்கிலியை கழற்ற போக மீனா தடுத்தாள். வேண்டாம், கழட்டாதீங்க. இது மாதிரி விலை உசந்த பொருளெல்லாம் எங்களுக்கு பழக்கமே இல்ல. மேலும் அம்மா கறி கொடுத்தா பொண்ணு புடுங்கிட்டான்ற அவ பேர் எனக்கு என்னத்துக்கு? நான் கல்யாணம் செஞ்சுக்கிறதாவே இல்ல. நீங்க வேற இடம் பார்க்கலாம். நீ உன் கடைசி தங்கையை வளர்த்து ஆளாக்குறதுக்காக கல்யாணம் வேண்டான்னு சொன்னா அதை நான் ஒத்துக்க மாட்டேன் மீனா. அவளும் உன் கூட வரட்டும். சரஸ்வதி அம்மா பொண்ணை வளர்க்குற புண்ணியம் எனக்கும் கொஞ்சம் கிடைக்கட்டும். மனோகரனை விட்டா அங்கேயும் வேற குழந்தைகள் இல்ல. மனோகரனின் தாய் அத்தனைக்கு பிறகும் எவ்வளவோ சமாதானமாகத்தான் சொன்னாள். மீனாதான் ஏற்கவில்லை. நிர்தாட்சணியமாக மறுத்துவிட்டாள். என் சின்ன தங்கை வளர்க்குற புண்ணியம் எனக்கும் என் பெரிய தங்கை சாவித்திரிக்கும் கிடைச்சா போதும். நான் கல்யாணமாகி போனா உமாவை வேணும்னா என் கூட அழைச்சிட்டு போய் வச்சுக்கலாம். சாவித்திரிக்கு கல்யாணமும் செஞ்சிடலாம். அப்புறம் எங்க அப்பாவோட கதி? ஒஷ், குறுக்க பேசாம தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. அப்பா தங்கைன்னு வீட்டுல இருக்கிற அத்தனை பேரையும் இழுத்துட்டு அகதிங்க மாதிரி புருஷன் வீட்டுல வந்து நிக்க எனக்கு கொஞ்சமும் பிடிக்கல. அதற்கு மேல் பேசுவதற்கு என்ன இருக்கிறது? அன்று முழுக்க சிவானந்தம் அன்ன ஆகாரமின்றி கோழி குஞ்சு போல் ஒடுங்கியே விட்டார். உமாவிற்கே கூட அப்பாவை பார்க்கையில் பரிதாபமாக இருந்தது. பாவம் காப்பா, எதையோ செய்ய போய் இப்படி அடிபட்ட பூனைக்குட்டி மாதிரி படுத்துட்டாரே.
சாவித்திரிக்கும் வருத்தமாகத்தான் இருந்தது. எல்லாவற்றையும் விட அப்பா அம்மாவிற்கு திருமண சமயத்தில் உதவிய மனிதரின் மகளை மணந்து அந்த குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற மனோகரனின் நல்ல மனசு அவளுக்கு பிடித்திருந்தது. எல்லாம் கிடக்க அந்த பையன் என்ன பண்ணிட்டான்னு அவன் கிட்ட போய் இந்த எகிறு எகிர்ற நீ? என்னவோ எரிச்சல் எகிர்ன விடு. மீனா அப்பாடு அலட்சியமாய் சொல்லிவிட்டாள் என்றாலும் சாவித்திரியினால் அத்தனை சுலபமாக ஒதுக்க முடியவில்லை. அக்காவை போலவே தனக்கும் கல்யாணமே வேண்டாம் என்ற தீர்மானத்தில்தான் அவளும் இருந்தாலும் உள்ளுற கணவன், குடும்பம், குழந்தை என்கிற ஏக்கம் இருக்கத்தான் இருந்தது. எல்லாரும் ஏன் மாஞ்சு மாஞ்சு கல்யாணம் செய்துக்கிறாங்க? புருஷன் இல்லாம ஒரு பொண்ணு வாழவே முடியாதா என்ன? இப்படி மேலுக்கு கேட்டாலும் உள்ளத்துக்குள் இதே கேள்வி ஏக்கமாய் எதிர்பார்த்தலாய் ஒலித்துக் கொண்டுதான் இருந்தது. எப்படியாவது ஒரு தடவை அவரை பார்த்து மீனா அப்படி நடந்து கொண்டதுக்காக மானசீகமாக மன்னிப்பு கேட்கணும். ஏய், பொய் சொல்லாத, மன்னிப்பு மாத்திரம்தான் கேட்கணுமா இல்ல வேற ஏதாவது இருக்கா? அவள் தனக்குள் போராடி கொண்டிருந்த சமயத்தில்தான் எதிர்பாராமல் அந்த சந்திப்பு நிகழ்ந்தது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் உமாவுக்காக கோயிலுக்கு போய் சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வருவது சாவித்திரியின் பொறுப்பு. வீட்டுல தானே இருக்க, நீயும் வாயே. சாவித்திரி உமாவை சீண்ட உமா இதற்காக ஏகப்பட்ட எதிர்வாதம் செய்வாள். என்ன சனி பகவான் பிடிச்சிருக்காருன்னா அவர் தான் எனக்கு அர்ச்சனை செய்யணும். ஏன்னா நான் சனி பகவானை விட அதிகமா தொந்தரவு தர்றவாங்கிறது தான் உனக்கே தெரியுமே. சாவித்திரி பூக்கூடையையும் எண்ணெய் கிண்ணத்தையும் எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு கிளம்பும் போது நினைக்கவில்லை அங்கே மனோகரனை தான் பார்க்கும் வாய்ப்பும் கிடைக்கும் என்று. இவள்தான் அவனை அடையாளம் கண்டுபிடித்தாள். எப்படி இருக்கீங்க? அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நீங்க சிவானந்தத்தோட ரெண்டாவது பொண்ணு. அப்பா உங்களையும் உங்க பேரண்ட்ஸையும் ஒரு நாள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தார்ல, ஞாபகம் இருக்கா? எங்க அக்காவை பார்க்க வந்தீங்களே. அவன் வியப்பில் விழிகளை விரித்தான். சாவித்திரியின் இயல்பான பேச்சு அவனுக்கு பிடித்திருந்தது. அன்னைக்கு நீங்க அங்க இருந்தீங்களா? நான் பார்க்கவே இல்லையே. அவன் அப்பாவியாக சொல்ல அவள் சிரித்தாள். உண்மையை சொல்லுங்க, அன்னைக்கு நீங்க எங்க அக்கா மீனாவையே கூட நிமிர்ந்து பார்க்கவே இல்லைல்ல? மனோகரனின் சிவந்த முகம் வெட்கத்தில் இன்னும் மினுமினுத்தது. அது அது வந்து எங்க அக்காவையே நீங்க நிமிர்ந்து பார்க்கல, என்ன எங்க பாத்திருக்க போறீங்க? ஆனா உங்க அக்காவோட குரலை என்னால மறக்கவே முடியாது. ஏதோ சொல்ல வந்தவன் சட்டென்று பேச்சை திசை திருப்பினான். ஆமா, இந்த கோயிலுக்காகத்தான் நீங்களும் வர்றீங்களா? நானும் பார்த்ததே இல்லையே. டைமிங் மிஸ் ஆயிருக்கும். நான் எப்பயுமே ஆபீஸ்ல இருந்து வந்து 7 மணி சுமாருக்கு தான் கோவிலுக்கு வருவேன். நீங்க? நான் 6 மணிக்கே வந்துருவேன். இனிமே நானும் 7 மணிக்கே வந்துடுறேனே. அவன் சிரிக்க அவளும் சேர்ந்து சிரித்தாள். அன்று தொடங்கிய பழக்கம் நெருக்கமாகி சிநேகமாகி இப்போது காதலுமாகி கல்யாணத்துக்கு மட்டும் தடை விதித்து மௌனமாய் கோவிலிலும் கடற்கரையிலும் சினிமா தியேட்டர்களிலும் தவம் கிடைக்கிற அளவுக்கு வளர்ந்தது. மீனாவுக்கு காதல் கடிதம் வந்த விவரத்தை கூட சாவித்திரி மனோகரனிடம் சொன்னது தேவி தியேட்டரில் பகல் காட்சியின் போதுதான். சினிமாவில் மனசு ஒன்றவே இல்லை. மறுபடி மறுபடி மீனாவையும் பாலுவையுமே சுற்றி பேச்சு வளர்கிறது. உமா இப்பத்தானே காலேஜில் அடி எடுத்து வச்சிருக்கா, அவளை 2 டிகிரியாவது வாங்க வச்சு ஒரு கல்யாணத்தை செஞ்சுட்டா அப்புறம் மீனாக்கா பாலு பக்கம் திரும்புவாளோ என்னவோ. சாவித்திரி சொல்ல, அது சரி, 2 டிகிரின்னா குறைஞ்சது 5 வருஷம், அப்புறம் கல்யாணத்துக்கு ஒரு 6 மாசம். உங்க அக்காவுக்கு கல்யாணத்துக்கு தலையாட்டணும்னு அவசியமே இல்ல, வயசானதுனால தலை தானாவே ஆட்டம் கண்டுரும். மனோகரன் சொல்ல, ச்சே போங்க. சாவித்திரி சினுங்கிய அதே சமயத்தில் பின் சீட்டில் இருந்த பெண் தன் பக்கத்தில் இருந்த ஆணிடம் வாயில் விரலை வைத்து அழுத்தி எச்சரிக்கிறாள். ஷ், பேசாதே. ஏய், பேசாம இருந்து இருந்து எனக்கு பேச்சே மறந்துடும் போல இருக்கு. உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறவன் பாட அதோ கதிதான். அர்ஜுன் உமாவின் கொத்துமல்லு கட்டு குதிரைவால் கொண்டையை பிடித்து ஒரு உழுக்கு உழுக்குகிறான். தியேட்டர்ல எங்க அக்காவை பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா, அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன். சாவித்திரி அக்கா உனக்கும் தெரியுமா? ஏன் தெரியாம? அதான் ஃபீஸ் கட்ட லொங்கு லொங்கு நேரவே வருவாங்களே. ஒரு தடவை நீ மாங்காய் பத்தை சாப்பிட்றச்ச கையும் குளமா பிடிச்சாங்க. நான் உங்க அக்கா உன்னை திட்டுறதை பார்க்கணுங்கிறதுக்காகவே கிட்ட வந்து நல்ல பிள்ளையா குட் மார்னிங் கூட சொன்னனே. எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி ஏதாவது எசக பிசகா செய்வேன்னு. தஞ்சாவூர்காரங்களுக்கே இது மாதிரி எடக்கு புத்தி நிறையடா. அதனாலதான் நான் உன் வாயை பொத்தி வெளியில அழைச்சிட்டு வந்தேன். உனக்கு எப்பயுமே நீ நல்ல பேர் வாங்கணும், மத்தவங்க எப்படி போனா என்ன? தமக்கைகள் இருவருமே தனக்காக எவ்வளவு சந்தோஷங்களை தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பது அப்பொழுதுதான் புரிகிறது. எனக்காக அவங்க மேரேஜே வேண்டான்னு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் அர்ஜுன். ஆனா இப்ப நான் உனக்காக ஒரு லெட்டர் எழுதி வைக்க போய்த்தானே உங்க அக்காக்களை ஸ்டோன் விட 2 பேர் இருக்காங்கிற உண்மையே தெரிஞ்சுது. படு சீரியஸாக முகத்தை வைத்துக் கொண்ட அர்ஜுன் ஏதோ நினைவு வந்தார் போல விரலை சொடுக்குகிறான். உமா, அன்னைக்கு அந்த கடையில கேட்பரிஸும் சிக்லெட்டும் கொடுத்துட்டு காசு வாங்க மாட்டேன்னு அந்த முதலாளி சொல்லல? முதலாளி எங்க பேசினாரு? அந்த பையன் தான் சொன்னான். அட, முதலாளியோட பெர்மிஷன் இல்லாம பையன் சொல்ல முடியுமா? அவன் என்ன சொன்னான்? எங்க முதலாளி புதுசா ஒரு காரியத்துல இறங்குறாரு, நீங்க வந்தீங்க அதான் ஸ்வீட்டுன்னு சொன்னான்ல. ஆமா, ஐயா இறங்கின காரியம் உங்க அக்காவுக்கு தான் சொந்த கையாலேயே சொந்த கற்பனையை கொண்டு லவ் லெட்டர் எழுதுறது. சமயம் பார்த்து நீ போயிருக்க, இலவச இணைப்பா இனிப்பு கிடைச்சிருச்சு. எனக்கு என்ன ஆசைன்னா அந்த ஆளோட லெட்டரை ஒரு தடவையாவது படிக்கணுங்கிறது தான். அதென்ன என்னை விட பிரமாதமா எழுதியிருப்பாருங்கிற? பிரமாதமோ இல்லையோ, கொட்டை கொட்டையா மீனாக்காவோட பேரை கவர் மேல எழுதியிருக்காரு. நீ அந்த லெட்டர் படிச்சிட்டியா? சாவித்திரி அக்கா யாரும் பார்க்காதப்ப அந்த லெட்டரை மீனா அக்காவோட ஹேண்ட்பேக்ல வச்சாளா, நான் அவ பஸ்ஸுக்கு சில்லறை தேடுற சாக்குல ஹேண்ட்பேக்ல இருந்து நைஸா லெட்டரை எடுத்து படிச்சுட்டு அதே இடத்துல வச்சுட்டேன். அர்ஜுன் தலையில் அடித்துக் கொள்கிறான். இன்னும் உங்க வீட்டுல உங்க அப்பா மாத்திரம்தான் படிக்கலன்னு சொல்லு. ஆமா, எப்படி தெரியும்? எப்படியோ தெரியும். இப்ப அதுவா முக்கியம்? பரத்தியாருக்கு அந்த லெட்டரை படிக்கிறது தப்பு இல்லையா? அல்பமான சிஸ்டர்ஸ் பா. வேறொரு சமயமாக இருந்தால் இவன் இப்படி சொன்னதற்காக உமா மொழு மொழுவென அவனை பிடித்து கதற வைத்திருப்பாள். இப்பொழுது சண்டை போட மனசில்லை. திடீரென்று பெரிய பொறுப்பை தலையில் சுமக்க வேண்டி வந்தாற்போல் அவள் திகைத்து போகிறாள். அர்ஜுன், அக்கா ரெண்டு பேரோட கல்யாணத்துக்கு நான் தடையா இருக்க கூடாதுடா. என்ன செய்யலாம்? போய் விவரமா எடுத்து சொல்லு. ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறேன், எனக்காக உங்க லைஃப வீணா கேட்காதீங்க அப்படின்னு சொல்லு. சொன்னா கேட்க மாட்டாங்க. ஏதாவது செய்யலான்னா என்ன செய்ய? எனக்கு தற்கொலை செஞ்சுக்க விருப்பம் இல்லடா. அப்புறம் அக்கா ரெண்டு பேரும் என்னையே நினைச்சு அழுதுட்டு இருப்பாங்க. நீ வேற அழுவ. ரொம்ப அழுகலைனாலும் ஒரு 2-3 நாளைக்காவது அழுவேன்னு நினைக்கிறேன். அவன் தன் பாணியில் அவளை கிண்டலடித்து பார்க்கிறான். அவளோ அதை ரசிப்பவளாக இல்லை. எங்கேயாவது ஓடி போயிரட்டுமா? போய் என்ன செய்வ? படிப்பு வேற பாதியில கட்டாயிரும். அர்ஜுனும் தீவிரமாக யோசிக்கிறான். நீ எப்ப மேஜர் ஆறாப்ல? ஏன்? வரப்போற ஜூன் மாசம் 30ஆம் தேதி. அவன் கேலண்டரை பார்க்கிறான். ஹை, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. போடா, எனக்கு பர்த்டே கொண்டாடுற மூடே இல்ல. ஏய், நீ கொண்டாட்டமே இல்லாம இருக்க முடியாது. அதுவும் இந்த வருஷம். இங்க வா, இப்படி காதை கொண்டு வா. அவன் அவள் காதோடு சொல்கிறான். எப்படி நம்ம ஐடியா? உமா கவலையுடன் அவனை பார்க்கிறாள். திட்டம் என்னவோ அழகாத்தான் இருக்கு, ஆனா நல்லபடியா முடியணுமே. சரி, இதுக்கப்புறம் என்னோட கதி? அவள் ஒரு குழந்தையை போல் மிகவும் பரிதாபமாக கேட்கிறாள். அவனோ கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் குளிர்ச்சியாக சொல்கிறான். அதை பத்தி இப்பவே என்ன கவலை? எப்படி இந்த யோசனை வந்ததோ அது மாதிரி அதுவும் அப்பத்தான் தோணும். முதல் தடவையாய் சமையலறைக்குள் எட்டி பார்த்த உமாவை கண்டு வியந்து போகிறாள் மீனா. சாம்பாருக்கு வெங்காயம் உரித்து கொண்டிருந்த சாவித்திரி தங்கையை வார்த்தையால் சீண்ட அவளோ இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் சாவித்திரியின் பக்கத்தில் வந்து அமர்ந்து வெங்காயத்தில் ஒன்றை எடுத்துக்கொண்டு உரிக்கத் தொடங்க, கண்ணை கரிக்கும், நீ எதுக்கா இங்கெல்லாம் வர்ற, எந்திரி. சாவித்திரிக்கு தங்கை வேலை செய்வதை தாங்க முடியவில்லை. ஏய், ஜூன் 30 உன் பிறந்த நாள். உனக்கு ட்ரெஸ் வாங்க பணம் வேணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு, சாயந்தரம் சினிமாவுக்கு ரிசர்வ் பண்ணணும், அவ்வளோதானே? இதெல்லாம் வழக்கமா நடக்கிறது தானே, நாங்க பாத்துக்கிறோம். இதுக்காக இங்க வந்து நீ உட்கார வேணாம். மீனா அவளோட கையை பிடித்து இழுக்காத குறை. உமா மௌனமாய் தரையையே பார்த்தபடி உட்கார்ந்திருக்கிறாள். என்னடி வேணும்? நான் சொல்றதை கேட்டு நீங்க ரெண்டு பேரும் என்னை திட்டக்கூடாது. மீனா தங்கையின் முகத்தையே மிக தீவிரமாக ஆராய்கிறாள். நம்ம வீட்டுல நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. நான் பொறுப்பு இல்லாம பர்த்டே மட்டும் வருஷம் வருஷம் தவறாம கொண்டாடிட்டு இருக்கேன். எனக்கே ரொம்பவும் கஷ்டமா இருக்கு. அதுக்காக நீ இப்பவே சம்பாதிக்கிறதுனா நடக்கிற காரியமா?
இப்போதைக்கு உனக்கு அந்த கவலையெல்லாம் வேண்டாம், பேசாம படி, அது போதும். சாவித்ரி தன் கண்களில் கசியும் நீரை புறங்கையால் தேய்த்து விட்டுக் கொள்கிறாள். வெங்காயம் ரொம்ப காரம் போல இருக்கு, கண்ணெல்லாம் எரியும். உமா அடுத்த வெங்காயத்தை எடுத்து உரித்தபடியே அவர்களை ஏறிட்டு பார்க்காமல் சொல்கிறாள். அக்கா, நம்ம வீட்டுல இருக்கிறது 4 பேரு. ஆனா மாடியும் கீழுமா இவ்வளோ பெரிய இடம் இருக்கு. அதான் மாடியில 2 குடுத்தனம் வச்சிருக்கோமே. அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். மாடியில ஒரு பெரிய போர்ஷன்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தவிர 4 குழந்தைங்க இருக்காங்க. சின்ன போர்ஷன்ல புருஷன் பொண்டாட்டி 2 குழந்தைங்க. ஆக மொத்தம் மாடியில 10 பேர் தான் இருக்காங்க. கீழே மொத்த இடத்துலயும் நம்ம 4 பேர் தான் இருக்கோம். பேசாம கீழே ஒரு போர்ஷன் பிரிச்சு வாடகைக்கு விட்டுட்டா என்ன? சாவித்ரி தங்கையின் வார்த்தைகளில் அப்படியே உருகி போய்விட்டாள். கீழே எங்க போர்ஷனா பிரிக்கிறது? ஹால்ல எப்பயும் அப்பாவை பாக்கறதுக்கு யாராவது வந்துட்டே இருக்காங்க. முன்பக்க ரூம் உன்னோட ஸ்டடி ரூம், உள்பக்க ரூம் எங்க 2 பேருக்கும். இன்னொரு பெட்ரூம்ல தான் ஏகப்பட்ட ஜாமா, பழைய பாத்திரம், பீரோ, எதை ஒழிச்சு தர முடியும்? மீனா தங்கையை பார்த்து புன்னகைக்கிறாள். ஏன் முடியாது? என்னோட ரூமை நான் காலி பண்ணி தந்துட போறேன். அட்டாச்சு பாத்ரூமோட ஜோரா இருக்கு. ரூமுன்னு கூட சொல்ல முடியாது அத. ஒரு குட்டி ஹால். மாசம் 500 ரூபாய் வாடகை. அட்வான்ஸு ஒரு வருஷத்துக்கு 1200. பேயிங் கெஸ்ட் மாதிரியா இருந்தா இன்னும் வசதி. நாம 4 பேருக்காக சமைக்கிறப்ப இன்னும் ஒருத்தருக்காக சமைக்கிறதுனா கஷ்டமா இருக்க போறதா? நானும் சேர்ந்து இந்த கணக்குகளை சரி பார்க்கறதுல இருந்து சமையக்கட்டுல உதவுற வரைக்கும் எல்லாத்தையும் செய்ய போறேனே. உமா, உனக்கு இவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்கிறதே பெருசுரா. உன் ரூமை வாடகைக்கு விட்டு இன்னொரு புது மனுஷியையோ மனுஷனையோ நம்ம வீட்டு டைனிங் ஹால் வரைக்கும் அழைச்சிட்டு வந்து தினமும் சாப்பாடு போடுறதுங்கிறதெல்லாம் நம்மால முடியாத காரியம். என்ன இத்தனையும் செஞ்சா கூட ஒரு 1000 ரூபாய் வரப்போறதா? அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், இருக்கிறதே போதும். உமா சட்டென மீனாவின் கழுத்தில் தன் இரு கைகளையும் மாலையாக போட்டுக்கொண்டு ஊஞ்சலாடுகிறாள். போதாதுக்கா, எனக்கு காலேஜ் ஃபீஸு, புக்ஸு தவிர பஸ் சார்ஜு, இப்படிப்பட்ட நிறைய செலவுங்க இருக்கு. உங்க 2 பேர் சம்பளமும் இதுக்கே போயிட்டு இருந்தா எப்படி? இதை விட பெரிய செலவு நமக்கு என்ன இப்ப? உன்னை படிக்க வச்சு ஆளாக்கினா போதாது? உமா இப்போது நிமிர்ந்து அவர்களை தீர்க்கமாய் பார்க்கிறாள். நல்லா இருக்கே, உங்களுக்கு வேணும்னா கல்யாண ஆசை இல்லாம இருக்கலாம். நான் அப்படி இல்லப்பா. இன்னும் 3 வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்க போறேன். நல்ல மாப்பிள்ளை கிடைச்சா நாளைக்கே கூட கழுத்தை நீட்ட நான் தயார். வெறுமை கழுத்தை நீட்ட முடியுமா? அம்மாவோட நகைகளும் இல்ல, உங்களோடதையும் அப்பா தூக்கி தானமா கொடுத்துட்டாரு. அன்னைக்கு அந்த மாப்பிள்ளை விட்டம்மா நம்ம அம்மா போட்ட சங்கிலியை கழட்டி கொடுத்த பக்கம் கூட மீனாக்கா வேண்டான்னு சொல்லிட்டாப்ல. இப்ப எனக்காக மாசா மாசம் குருவி மூக்கால சேர்க்கிற மாதிரி நகைக்கடையில சீட்டு கட்டிட்டு வர்றீங்க. எந்த ஜென்மத்துல சீட்டு முடிஞ்சு எப்ப 4 நகையை கண்ணால பாக்குறது? இதை சொன்னவள் இதற்கு மேலும் அங்கே இருப்பதற்கோ பேசுவதற்கோ ஒன்றுமில்லை என்பது போல விருட்டென்று எழுந்து விட்டாள். சாவித்திரி கையில் எடுத்த வெங்காயத்தை உரிக்காமல் தமக்கையையே கண் வைக்காமல் பார்த்தபடி நிற்கிறாள். மீனாவோ வெறும் கூடாக நிற்கிறாள். தங்கையின் பொறுப்பு மிகுந்த பேச்சு அவளுக்கு மகிழ்ச்சியை ஊட்டினாலும் கூடவே வெண்ணையில் கத்தியை செருகினார் போல் அவள் சொன்ன வார்த்தைகள். நீங்க வேணும்னா கல்யாண ஆசையே இல்லாம இருக்கலாம், நான் அப்படி இல்லப்பா. நல்ல மாப்பிள்ளை கிடைச்சா நாளைக்கே கூட கழுத்து நீட்ட நான் தயார். நம்ம அம்மா கொடுத்த நகைய அந்த மாப்பிள்ளை விட்டம்மா கழட்டி கொடுத்த பக்கம் கூட மீனாக்கா வேண்டான்னு சொல்லிட்டாப்ல. எந்த ஜென்மத்துல சீட்டு முடிஞ்சு எப்ப நாலு நகையை கண்ணால பாக்குறது? சமையல் அறைக்குள் நடந்த பேச்சுவார்த்தைகள் அந்த சமயம் பார்த்து சாப்பாட்டு கூடத்துக்கு வந்த சிவானந்தத்தின் செவிகளிலும் விழாமல் இல்லை. அவர் சரஸ்வதியின் புகைப்படத்தை பார்த்து நீண்ட பெருமூச்செறிகிறார். சமையல் அறையை விட்டு முதலில் வெளியே வந்தவள் சாவித்ரிதான். அப்பாவை கண்டதும் ஒரு கணம் நிற்கிறாள். என்ன உமா சொன்னதை கேட்டுட்டு தானே இருந்தீங்க? கேட்டேம்மா. அவ்வளவுதான். சாவித்ரி விம்மி விம்மி அழ ஆரம்பித்து விட்டாள். மீனா தான் வந்து ஒரு அதட்டல் போடுகிறாள். குழந்தை அவ, ஏதோ நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்படுறோமே அப்படிங்கிறதுக்காக தானும் ஏதாவது செய்யணுங்கிற பதட்டத்துல ஏதோ சொல்லிட்டா. அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு நீ அழறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அவ விஷயம்தான் உனக்கு தெரியுமே. இந்த க்ஷணம் இப்படிதான் பெரிய மனுஷன் மாதிரி ஏதோ பேசும், அடுத்த க்ஷணமே மறந்துரும். பர்த்டேக்கு எத்தனை கிலோக்கு கேக் வாங்கலான்னு கேட்டுட்டு வந்து நிற்கும் பாரேன். ஆனால் உமா மீனாவின் கணிப்பை பொய்த்து விட்டாள் என்றே சொல்ல வேண்டும். பிறந்த நாளை பற்றிய பேச்சையே எடுக்கவில்லை. மீனாவே தான் ஓடி ஓடி கேக்குக்கு ஆர்டர் கொடுத்தாள். சாக்லேட் வாங்கி வந்தாள். உமாவிற்கு பிடிக்குமே என்று பால் பாயாசம் செய்ய திட்டம் திட்டுகிறாள். பாயாசத்துக்கு சக்கரை போதாது, நீ ஆபீஸ்ல இருந்து வர்றப்ப 1 கிலோ சக்கரை வாங்கிட்டு வந்துடு. சாவித்ரி மீனாவிடம் சொல்ல மீனா ஒரு பதற்றத்துடன் கைப்பையை திறந்து கடிதம் இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்கிறாள். முதல் நாள் தான் கடிதத்தை படித்திருந்தாள் அவள். காலை வரையில் உடம்புக்குள் எங்கெங்கோ புது புதுசாய் பன்னீர் ஊற்றுகள் பொங்கிக் கொண்டிருந்தது. உடனே ஓடிப்போய் பாலுவை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தை ரொம்பவும் கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டிருந்தாள் அவள். மறுநாள் காலையிலோ இப்படி ஒரு பூகம்பம். இதை ஏன் பூகம்பம் என்று நினைக்க வேண்டும்? ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் செய்து குடும்பத்துடன் வாழ வேண்டும் என்கிற நினைப்பு மிகவும் நியாயமானதுதானே. எப்படி நினைத்து தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டாலும் கண்ணீர் பொங்கி பொங்கி வருகிறது. அதனாலேயே சாவித்ரி சர்க்கரை வாங்கி வர சொன்ன போது கூட அவள் தயங்குகிறாள். நீயே வாங்கிட்டு வந்துற சாவித்ரி. சாவித்ரி தமக்கையை ஓரக்கண்ணால் பார்க்கிறாள். முதல் நாள் மேஜை விளக்கின் ஒளியில் இரவு வெகுநேரம் வரையில் மீனா பாலுவின் கடிதத்தை வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருந்தது அவளுக்கு தெரியும். இன்னும் என்ன செய்யற, படுக்க வாயேன். இரு, மளிகை கணக்கை கூட்டினதுல சொல்லையா 80 ரூபாய் அதிகமா இருக்கு. கவனிக்கலைன்னா அந்த பொடியங்கிட்ட கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாது. அந்த கடை முதலாளியும் கணக்கு தெரியாமலே எப்படி சமாளிச்சுட்டு வர்றாரு. சாவித்ரி வேண்டுமென்றேதான் மீனாவை சீண்டினாள். மீனா விட்டு கொடுக்காமல் பேசினாள். அதுக்கு என்ன பண்றது, எல்லாருக்கும் எல்லாமும் வந்துருமா?
பாலுக்கு கணக்கு தான் வராது, மற்றபடி எல்லா சப்ஜெக்ட்லையும் நல்ல மார்க்கு தான். இன்று பிடிவாதமாய் சர்க்கரை விஷயத்தை அக்காவின் பொறுப்பிலேயே சாவித்திரி ஒப்படைக்க, அலுவலகம் முடிந்து திரும்பிய மீனா பாலுவின் கடையை மிதிக்கும் போதே கூச்சத்தில் வியர்த்து போகிறாள். பாலுவோ அவளை வா என்று அழைக்கக்கூட மறந்து பார்த்து கொண்டே இருக்க, ஜெட்டுதான் அவளை வரவேற்கிறான். வாங்க மேடம் வாங்க.